பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக சார்பில் பொதுமக்கள் தாகம் தீர்க்க நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக சார்பில் தெற்கு பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு என்கின்ற வெங்கடேசன் தலைமையில் கோடை வெப்பத்தை சமாளிக்கவும் பொதுமக்கள் தாகம் தீர்க்க நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் கலந்து கொண்டு நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், பழங்கள், வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள், இளநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள், தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படி கொஞ்சம் அக்கா, அப்படியே வா. ஆமா, ஆமா, ஆமா. கொஞ்சம் அப்படி உள்ள நில்லுங்க.
அடுத்த முதலமைச்சர்.